மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் செம்பனார்கோவில் அருகே காளஹஸ்திநாதபுரத்தில் நேற்று மாலையில் சாலையில் சென்ற இனோவா கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் இருந்த சுமார் நான்கு கடைகள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. ஆக்கூர் பகுதியிலிருந்து செம்பனார்கோவில் நோக்கி சென்ற இனோவா கார் காளஹஸ்திநாதபுரம் கடை வீதியில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் இருந்த நான்கு கடைகள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் நான்கு கடைகள் சேதமடைந்தது. மேலும் கடை ஓரம் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் மற்றும் சைக்கிள் மீது மோதியதில் இருசக்கர வாகனம், சைக்கிள் நசுங்கி சேதமடைந்தது. இந்த விபத்து நடைபெறும்போது கடைகளில் பொதுமக்கள் நிற்காததால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. மழை பெய்து கொண்டிருந்ததால் அந்த பகுதியில் மக்கள் கூட்டமில்லாமல் இருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏற்படவில்லை. இந்த விபத்து குறித்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. விபத்து ஏற்படுத்திய கார் செம்பனார்கோவில் பகுதியில் சேர்ந்தது என தெரியவந்துள்ளது. இதுகுறித்து செம்பனார்கோவில் போலீசார் விசாரணை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.